தென்காசி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக, புதிய தமிழகம், தேமுதிக, எஸ்டிபி உள்ளிட்ட கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளராக தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில நான் 7வது முறையாக போட்டியிட்டேன். இந்த தேர்தலில் எனக்கு 2,29,000 வாக்குகளை அளித்திருக்கக்கூடிய தென்காசி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சங்கனிந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் துவக்கத்திலேயே இது நம் 7வது முறை என்று சுட்டிக்காட்டியதற்கு காரணம் உண்டு. 1998ஆம் ஆண்டு புதிய தமிழகம் கட்சி துவங்கப்பட்ட பிறகு முதல் முறையாக தென்காசி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு 1,23,000 வாக்குகளை பெற்று புதிய தமிழகம் கட்சிக்கான வாக்கு வங்கியை துவக்கினோம். அதைத் தொடர்ந்து 5 முறை இந்த தொகுதியிலே நான் போட்டியிட்டிருக்கிறேன். 2004, 2009 ஆகிய 2 தேர்தலை தவிர 1999ஆம் ஆண்டு மற்றும் 2014, 19 ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் தொடர்ந்து நான் 2வது இடத்தையே பிடித்துக் கொண்டிருந்தேன். இந்த முறை எப்படியும் முதலிடத்துக்கு நிச்சயமாக வர முடியும் என்ற நம்பிக்கையோடு நான் களத்திலே இறங்கினேன். பல பேர் இந்த தொகுதியிலே நான் 7வது முறையாக போட்டியிடுவதற்கு கூட ஏன் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியை தொடர்ந்து தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற கேள்விக்கணையை கூட எழுப்பினார்கள். ஏதாவது ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவது என்பது சிலருக்கு வேண்டும் என்று சொன்னால் வாழ்நாள் கனவாக இருக்கலாம். என்னை பொறுத்த மட்டிலும், புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டிலும் ஒரு பதவியை பெறுவது என்பது வாழ்நாள் கனவல்ல. அந்த பதவியை பெற்று அந்த இடத்திற்கு சென்று அந்த பொறுப்பை ஏற்று பன்னெடுங்காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கக்கூடிய தென் தமிழகத்துடைய பல்வேறு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான தீர்வுகளாக, திறவுகோலாக தென்காசி நாடாளுமன்ற தொகுதி அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நான் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியை தொடர்ந்து குறிவைத்தேன், அதிலேயே போட்டியிட்டேன். இந்த முறை நிச்சயம் எப்படியாவது முதலிடத்திற்கு முன்னேறி ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய வாய்ப்பை பெற்று தென்காசி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு மட்டும் தென் தமிழக மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு அரும்பணி ஆற்ற முடியும் என்று மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருந்தோம். எந்த முறையும் இரண்டாவது இடத்தையே நாம் பெற முடிந்திருக்கிறது. இதனுடைய தாக்கம், இதனுடைய பாதிப்பு எனக்கு, என்னை சார்ந்தவர்களுக்கு, புதிய தமிழகம் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு, தொண்டர்களுக்கு, லட்சம் லட்சம் மக்களுக்கு சில நாட்களுக்கோ சில மாதங்களுக்கு கூட ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை, உடல் ரீதியான பாதிப்பை, உள ரீதியான பாதிப்பை உருவாக்கும். நானும் 2 மாதமோ 3 மாத இடைவெளியில் அதிலிருந்து மீண்டு வந்துவிடலாம். ஆனால் அது அல்ல எங்களுடைய கவலை. 7வது முறையும் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு இதிலே முதலிடத்தை பெறுவதன் மூலமாக தென்காசி நாடாளுமன்ற தொகுதியிலே பன்னெடுங்காலமாக தீர்க்கப்படாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு வருகின்ற நேரத்தில் கூட அதை இந்த மக்கள் அளிக்கவில்லை என்பதுதான் நடைபெறும். இந்த தொகுதியிலே வேறு எந்த பகுதியும் இல்லாத அளவுக்கு பெண்களுக்கு, ஆண்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம், படித்த இளைஞர்களுக்கு இந்த பகுதியிலேயே ஒரு 100 பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை இல்லை. வேளாண்மையை வலுப்படுத்துவதற்கு உண்டான பல்வேறு விதமான இயற்கை வளங்கள் இருந்தும் கூட அவைகள் முறைப்படுத்தப்படவில்லை. மலைகளை கண்ணெதிரே உடைத்து எடுத்து செல்கிறார்கள், ஆறுகளை கடத்து கேரளாவுக்கு செல்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் தடுப்பதற்கு எந்த கரமும் நீடவில்லை. அதையெல்லாம் தடுத்து தென்காசியை வளப்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருந்தது. அது நிறைவேற்ற முடியாமல் இந்த முறையும் போயிற்று என்ற ஆதங்கமும் மன வருத்தமும் அந்த கஷ்டம்தான் நம்முடைய ஆழ்மனதில் இருக்கிறது. இது எங்கே ஒரு தவறு நடக்கிறது? தென்காசி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் ஒரு கட்சியினுடைய தலைவராக, ஒரு சமுதாயத்தினுடைய தலைவராக ஏறக்குறைய 30 ஆண்டு காலம், 35 ஆண்டு காலத்துக்கு மாறாக இந்த பகுதியிலேயே தொடர்ந்து பணியாற்றி வரக்கூடிய எனக்கு எதிராக சில திட்டமிட்டு கட்டியமைக்கக்கூடிய கருத்துக்களுக்கு இரையாகி யார் யாரெல்லாமோ எப்பொழுதெல்லாமோ உருவாக்கப்பட்ட பிரச்சனைகளுக்கு அனைத்துக்கும் என்னையே காரணமாக்கி மீண்டும் என்னை முதலிடத்துக்கு முன்னேற விடாமல் தடுப்பது, வெற்றி பெற விடாமல் தடுப்பது ஒன்றே குறிக்கோளாக சில திட்டமிட்டு பரப்பக்கூடிய கருத்துக்களுக்கு சில முக்கியமானவர்கள் அதற்கு பலியாகிவிட்டார்களே என்பதுதான் என்னுடைய வருத்தம், கவலை. வரக்கூடிய காலகட்டங்களிலாவது நாங்கள் என்ன லட்சியத்துக்காக, அதாவது உரிமைகளை இழந்த மக்களுக்கு உரிமைகளை மீட்டுக் கொடுப்பது, இதுதானே வரலாற்றில் நடந்து கொண்டிருக்கிறது. காந்தி எதற்காக போராடினார்? இந்திய மக்களுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்காக. பாரதியார் எதற்காக பாடினார்? இந்திய மக்களுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்காக. தமிழகத்திலே தோன்றிய தலைவர்கள் எதற்காக குரல் கொடுத்தார்கள், தங்களை அர்ப்பணித்தார்கள்? அவர்கள் அந்த பகுதி மக்களுடைய உரிமைகளை, இழந்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக. எனவே அந்த வகையிலே இந்த நாட்டிலே சமத்துவத்தையும் சம உரிமையும் பேசிவிட்டு செல்வதற்காக, அதை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் புதிய தமிழகம் கட்சி துவங்கப்பட்டது. அந்த லட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில தான் எங்களது பயணம் இருக்கிறது என்பதை நிச்சயமாக தென்காசி தொகுதி மக்கள், தென் தமிழக மக்கள், தமிழக மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் நிச்சயமாக உருவாக வேண்டும் என்பதே என்னுடைய எதிர்பார்ப்பு. இந்த முறையும் நாங்கள் முதலிடத்துக்கு முன்னேறி வர விடாமல் போய்விட்ட காரணத்தினாலே முற்றாக துவண்டு போய் விடமாட்டோம். நம்முடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய நிர்வாகிகளும் எந்த காரணத்துக் கொண்டும் நீங்கள் துவண்டு விடக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். சில கட்சிகள் இதுபோன்று அலைகளிலே வெற்றி பெற்று பல்வேறு காரணங்களால் உருவாக்கப்படக்கூடிய அரசியல் கட்டமைப்புகளுக்கு இரையாகி அந்த நேரத்திலே வாக்களிக்கக்கூடிய விதத்தை வைத்து சில வெற்றி வாய்ப்பை தேடிக் கொள்கிறார். ஆனால் புதிய தமிழகம் கட்சி ஒரு தெளிவான தொலைநோக்கான லட்சியத்தோடு பயணிக்கக்கூடிய கட்சி. நிச்சயமாக கடந்த 300-400 வருடங்களுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட மனிதர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பேதங்களை குறைப்பதற்காக உருவாக்கப்பட்ட புதிய தமிழகம் கட்சியினுடைய லட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய பணியிலிருந்து புதிய தமிழகம் கட்சி ஒருபோதும் பின்வாங்காது. அதை நிறைவேற்றியே தீர்வோம். வடக்கே வாழ்கிறது தெற்கே தேய்கிறது என்ற ஒரு கருத்து உருவாக்கப்பட்டுதான் தமிழகத்திலே ஒரு பெரிய அரசியல் இயக்கமே துவங்கிற்று. அதே போல்தான் வடக்கு மாவட்டங்கள் வாழ்கின்றன, தெற்கு மாவட்டங்கள் தேய்கின்றன. எனவே தெற்கு மாவட்டங்களுடைய அரசியல், பொருளாதார, சமூக வாழ்வை அனைத்து தரப்பு மக்களுக்கும் உயர்த்தி கொடுத்து தர வேண்டும், சமமாக பெற்றுத் தர வேண்டும் என்பதுதான் புதிய தமிழகம் கட்சியின் லட்சியம். எனவே அதை நிறைவேற்றுவதற்காக நம்முடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய தொண்டர்கள் இன்னும் உற்சாகத்தோடு நாம் பணியாற்ற வேண்டும். இது ஓட்டப்பந்தயம் அல்ல, ஒரு நபரை வெல்வதற்கு அல்லது இரண்டு நபர்களை வெல்வதற்கு, விளையாட்டல்ல 10 பேர் 15 பேர் வெல்வதற்கு, இது லட்சக்கணக்கான மக்களுடைய மனங்களை வென்றெடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது.
எனவே ஒரு மிகப்பெரிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கின்ற பொழுது பொறுமை மிகவும் அவசியம். எனவே லட்சக்கணக்கான மக்களுடைய மனங்களை வென்றெடுக்கக்கூடிய அந்த பணியிலே நம்மை மீண்டும் அதிகமாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் புதிய தமிழகம் கட்சியினுடைய தொண்டர்கள் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாயிற்று. ஐயோ, புதிய தமிழகம் வாக்கு வங்கி இருக்கக்கூடிய தேவேந்திர மக்கள் எல்லாம் 70% 80% பேர் வாக்களித்திருக்கிறோமே, நமக்கு கூட்டணி கட்சிகளிலே இருந்து வாக்குகள் வரவில்லையே, அங்கிருந்து வரவில்லையே, இங்கிருந்து வரவில்லையே என்ற ஆதங்கம் கூடத்தில் இருக்கும். அது வேறு பிரச்சனை. அவைகளெல்லாம் காலப்போக்கிலே சரியாகும், சரி செய்யப்படும். ஆனால் நாம் இவர்கள் நமக்கு உதவுவார்கள், அவர்கள் நமக்கு உதவுவார்கள் என்று நாம் தேர்தல் களத்துக்கு வரவில்லை. நாமே நிச்சயமாக அனைத்து மக்களையும் உடைய மனங்களையும் வென்றெடுத்து நம் பின்னால் அணிதிரக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்குவோம் என்ற நம்பிக்கையோடு தான் புதிய தமிழகம் கட்சி உருவாக்கப்பட்டது, புதிய தமிழகம் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த உயரிய லட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் நாம் இந்த முறை இந்த முறையும் வெற்றி பெறவில்லையே என்று மன வருத்தத்தோடு அல்லது ஆதங்கத்தோடு அல்லது கோபத்தோடு எந்த காரணத்துக் கொண்டும் எந்த பிரச்சனையும் அணுகக்கூடாது. பல பேர் பல கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவழித்த பிறகு மூன்றாவது இடத்துக்கும் நான்காவது இடத்துக்கும் போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் கொள்கை என்ற பலம் அந்த குன்றின் மீது நின்றே நாம் இந்த அளவுக்கு தொடர்ந்து இரண்டாவது இடத்திலே நம்மை நிலைநிறுத்திக் கொள்ள முடிகிறது என்று சொன்னால், இதுவே நம்முடைய உழைப்புக்கு கிடைத்த, நாம் உண்மையாக இந்த மக்களுக்கு உழைக்கக்கூடிய அந்த தன்மைக்கு கிடைத்த ஒரு மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரம் தான் என்பதை நம்முடைய நிர்வாகிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய விரைவில் உள்ளாட்சி தேர்தல்கள் வரலாம், எப்படியும் டிசம்பர் மாதத்துக்குள்ளாக வரும். எனவே அதற்கும் இப்பொழுது ஆயத்தமாக கொள்ளுங்கள். பொதுவாக இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலும் தமிழ்நாட்டில எப்படி 2004ஆம் ஆண்டு ஒட்டுமொத்தமாக ஒரே அலையாக 40 தொகுதிகளையும் ஒரே கூட்டணி வென்றதோ, 2014 எப்படி ஒரு கூட்டணி வென்றதோ, 2019 எப்படி ஒரு பக்கம் சாய்ந்ததோ, அதே போலதான் இந்த 2024 40 தொகுதிகளையும் இன்று இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கூட்டணியை வெற்றி பெற்றிருக்கிறது. வெற்றி பெற்ற அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆனால் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் ஒன்று, அகில இந்திய அளவில் கடந்த 10 ஆண்டு காலம் 2014 2024 வரையிலும் ஆட்சியில் இருந்த பிஜேபி, அதன் மீது தமிழகத்திலே கட்டியமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்தியர்கள், அதே போல அகில இந்திய அளவில் தோன்றியக்கூடிய எதிர்கருத்துக்கள், அந்த கட்சியை கூட ஒரு முழு மெஜாரிட்டி பெரும்பான்மை பெற முடியாத அளவுக்கு அந்த கட்சியும் இப்பொழுது வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறது. இந்திய அளவில் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் இந்தியா கூட்டணி, அதாவது காங்கிரசினுடைய தலைமையில் அமையப்பெற்றக்கூடிய அந்த கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற உணர்வுகள் இந்தியா முழுமைக்கும் இருந்திருக்கிறது. அது தமிழகத்திலே இன்னும் அதிகமாக இருந்திருக்கிறது. எனவே அவைகள்லாம் சேர்ந்துதான் அந்த கூட்டணிக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. நாம் ஒரு பலமான கூட்டணியை உருவாக்கியிருந்தால், அது அதிலே பங்கு பெறக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் தமிழகத்தினுடைய முடிவுகள் கூட வேறு விதமான நிச்சயமாக இருந்திருக்கும். அவைகளெல்லாம் வரக்கூடிய காலகட்டங்களிலே பேசப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எனவே இது ஏதோ நமக்கு மட்டும் எதிராக நடந்துவிட்டது போன்ற ஒரு உணர்வுகளை நம்முடைய புதிய தமிழ் கட்சியினுடைய நிர்வாகிகள் உருவாக்கி கொள்ளக்கூடாது. எந்த தொகுதி தமிழ்நாட்டை பொறுத்தவரை 40 தொகுதிகளில் எந்த தொகுதி வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டிலும் நாம் வெற்றி பெற்றிருக்க வேண்டும், வெற்றி பெறக்கூடிய சூழல்கள் தான் இருந்தது. ஆனால் இருந்தாலும் கூட நாம் வாக்காளர்கள் சந்தித்த போது வந்த கூட்டங்கள், பெண்கள், இளைஞர்கள், அவர்கள் முழுமையாக வாக்குகளாக மாற்றப்படுவதற்கு உண்டான களப்பணி ஆற்றப்படவில்லை. அது எங்கோ ஒரு இடத்தில் இருக்கிறது. அது அவர்கள் நிச்சயமாக அதை அறிந்து கொள்வார்கள். ஏறக்குறைய 4 லட்சம் வாக்காளர்களை மார்ச் மாதத்தினுடைய இறுதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி வரையிலும் நாம் வந்து சந்தித்திருக்கிறோம். அந்த சந்தித்த வாக்காளர்கள் அனைவரையும் ஒரு முறைக்கு 2 முறை மீண்டும் சந்தித்திருந்தாலே நிச்சயமாக 1 லட்சத்திலிருந்து 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும். ஆனால் எங்கோ அதில் சில குறைபாடுகள் இருக்கிறது. எனவே இந்த குறைபாடுகளை புதிய தமிழகம் கட்சியினரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய மாவட்ட நிர்வாகிகளும், ஒன்றிய நிர்வாகிகளும், கிளை நிர்வாகிகளும், வாக்குச்சாவடி முகவர்களும், அதே போல இதில் அங்கம் பெற்றக்கூடிய பிற கட்சியினரும் உணர்ந்து கொண்டு கூட்டணி என்பது தலைவர்களுக்கிடையே மட்டும் ஏற்படக்கூடிய ஒரு நாள் ஒப்பந்தம் அல்ல. அது ஒரு திருமணத்திற்கு நிகரான ஒரு ஒப்பந்தம். எப்படி திருமணமானவர்கள் கணவன் மனைவி சேர்ந்து வாழ வேண்டுமோ, ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டுமோ, குடும்பம் நடத்த வேண்டுமோ, அதுபோல கூட்டணி கட்சிகள் இணைந்து செயல்படுவதன் மூலமாக ஒரு தேர்தலில் மிகப்பெரிய மகத்தான வெற்றியை ஈட்ட வேண்டும் என்பது குறிக்கோளாக இருக்கும். எனவே ஒவ்வொரு வாக்குகளும் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்களையும் நம் சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணிக்கு, நாம் போட்டியிடக்கூடிய சின்னத்திற்கு அவர்களை வாக்களிக்க வைக்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு கூட்டணி தர்மத்தை முழுமையாக எல்லோரும் கடைபிடித்தால், பிடித்திருந்தால் கூட தென்காசியில நிச்சயமாக நாம் எதிர்பார்த்தபடி 39 தொகுதிகளிலே முடிவுகள் வேறு எப்படி இருந்திருந்தாலும் தென்காசியிலே நாம் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்க முடியும்.
எனவே இதுதான் யதார்த்தமானது. இதை யாரும் இதிலிருந்து எப்பொழுதுமே ஒவ்வொரு தேர்தல் முடிவுகளிலே இருந்தும் சில விஷயங்களை, பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சட்டமன்ற தேர்தல் என்பது 2026 இன்னும் அதிகபட்சம் ஒரு வருடம் தான் இருக்கிறது. ஜூன் மாதமாயிட்டு டிசம்பர் மாதம் வந்து விட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எல்லோரும் ஆயத்தமாவார். எனவே இதிலே கற்றுக்கொண்ட பாடம், இதிலே அனுபவங்கள் எல்லாம் மனதிலே வைத்து, அது புதிய தமிழகம் கட்சியினராக இருந்தாலும், அதிமுகவாக இருந்தாலும், தேமுதிகவாக இருந்தாலும், இது எஸ்டிபி கட்சியினராக இருந்தாலும், அதாவது ஒன்றோடு தேர்தலை பொறுத்தவரை ஒன்றோடு ஒன்று இணைகின்ற பொழுது ரெண்டாவது இது நான்காகவோ எட்டாகவோ 16ஆகவோ பரிணமிக்கும். அது மட்டும் இங்கே நடந்திருந்தால் நிச்சயமாக நாம் முதலிடத்தை பிடித்து ஒரு மகத்தான ஒரு வரலாறு தென்காசி நாடாளுமன்ற தொகுதி ஒரு வெற்றி தொகுதியாக என்று நாம் நம்முடைய குரல் நாடாளுமன்ற தென்காசி நாடாளுமன்றத்திற்கு குரல் வலுவாக, தென்காசி நாடாளுமன்ற தொகுதியினுடைய குரல் வலுவாக நாடாளுமன்றத்தில் ஒலித்திருக்கும். அது இந்த முறையும் தவறி போய்விட்டது. ஆனால் இது எப்படியாவது வேறு விதத்திலே நிச்சயமாக என்று ஒன்று இழந்தால் இன்னொன்று கிடைக்கும் என்பது ஒரு விதி, அரசியல் விதி உண்டு, பகுதி விதி உண்டு. அதுபோல நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டங்களில் இதை எல்லாம் சரி செய்யக்கூடிய வகையில அது நாம் எந்த கூட்டணியில இருந்தாலும் நாமும் முழு மனதோடு இணைந்து பணியாற்றணும், மற்றவர்களையும் பணியாற்றக்கூடிய அளவுக்கு கொண்டு வரணும். இந்த உணர்வோடு செயல்பட்டால் நிச்சயமாக எதையும் வெற்றி காண முடியும். பொதுவாக தென்காசி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு நான் மீண்டும் வைக்கக்கூடிய வேண்டுகோள், நான் இந்த நாட்டில ஒரு மிகப்பெரிய லட்சியத்தோடு குறிக்கோளோடு சில காரியங்களை ஆற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் புதிய தமிழகம் கட்சியை துவக்கியிருக்கிறோம். எந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் அல்லது குறிப்பிட்ட நபர், ஒரு குறிப்பிட்ட மத, குறிப்பிட்ட இனத்துக்கு எதிரானது கிடையாது. ஆனால் தொடர்ந்து அது வெளிப்படை micro and micro macro micro level கண்ணுக்கு புலப்படாமலும் கண்ணுக்கு தெரியக்கூடிய வகையிலையும் தொடர்ந்து தவறான பிரச்சாரங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டு எங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள் மடைமாற்றம் செய்யப்படுகின்றன, திசை திருப்பப்படுகிறது. அதற்கு வரக்கூடிய காலகட்டங்களிலாவது நம்முடைய மக்கள் யார் உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள், யார் நேர்மையாக உழைப்பார்கள் என்பதை அறிந்து நிச்சயமாக ஒரு காலத்திலும் தென்காசி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கோ, தென் தொகுதி மக்களுக்கோ, தமிழக மக்களுக்கோ எங்களுடைய எண்ணமும் இருக்காது, எங்களுடைய நடைமுறையும் இருக்காது. எது செய்தாலும் அது ஒட்டுமொத்த மக்களுக்கானதாகத்தான் இருக்கும். இந்த சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்துவதற்காக இருக்கும், சமுதாயத்தை நல்லிணக்கத்தை உருவாக்குவதற்காக இருக்கும். தென்காசி உட்பட அனைத்து தொகுதி மக்களுடைய வளர்ச்சிக்காக முன்னேற்றத்துக்காக தான் எங்களுடைய சிந்தனையும் செயல்பாடும் இருக்கும் என்பதை மட்டும் நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதுதான் இந்த நேரத்திலும் தென்காசி நாடாளுமன்ற தொகுதி மக்களிடத்திலே, தென் தமிழக மக்களிடத்திலே புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நான் வைக்கக்கூடிய வேண்டுகோளாகும். மீண்டும் நீங்கள் எல்லா விதமான சிரமங்களையும் தாண்டி பல அலைகளுக்கு எதிராகவும் 2,29,000 வாக்குகளை அள்ளி தந்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கும், அதே போல அந்த வாக்குகளை பெற்றுத்ததற்காக உழைத்த புதிய தமிழகம் கட்சியின் நிர்வாகிகள், அதிமுக நிர்வாகிகள், SDPI மற்றும் தேமுதிக நிர்வாகிகள் அனைவருக்கும் அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.